சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு தொகுதிகளில் வென்றால்தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். இல்லாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக தொடர்வார் என்கிற நிலையே உள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மக்களவைத் தேர்தலோடு பதினெட்டு தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெற உள்ளது. இதேபோல அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், சூலூர் தொகுதிகளுக்கு தனியாக வரும் மே பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளில் குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்றில் வென்றால்தான் திமுக தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு stalin தமிழகத்தின் முதல்வராக முடியும். இல்லாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் வராது என்கிறார்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தி நான்கு. இதில் அதிமுக கடந்த தேர்தலில் நூற்று முப்பத்தி ஆறு இடங்களை வென்றது. திமுக காங்கிரஸ் கூட்டணி தொண்ணூத்தி எட்டு இடங்களை கைப்பற்றியது. இதில் ஜெயலலிதாவின் மறைவால் அதிமுகவின் பலம் நூற்று முப்பத்தி ஐந்தாக மாறியது. மேலும் தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் அதிமுகவின் பலம் நூற்று பதினாறாக மாறியது. இத்துடன் கருணாஸ், தமிமுன் அன்சாரி ஆகியோர் தினகரனுக்கு ஆதரவாக இருப்பதால் அதிமுகவின் பலம் நூற்று பதினான்கு என்கிற அளவில் குறைந்தது. இதற்கிடையில் சூலூர் தொகுதி எம்எல்ஏ கனகராஜ் உயிரிழந்தது, ஓசூர் தொகுதி எம்எல்ஏ பாலகிருஷ்ண ரெட்டி பதவி இழந்தது உள்ளிட்ட காரணங்களால் அதிமுகவின் பலம் நூற்று பனிரெண்டு என்கிற அளவில் இப்போது குறைந்துள்ளது. இதற்கிடையே அதிமுக எம்எல்ஏக்கள் ரத்தின சபாபதி, கலைச்செல்வன் பிரபு ஆகியோரும் தினகரனுக்கு ஆதரவாக உள்ளனர். இதன் காரணமாக நூற்று ஒன்பது என்கிற அளவிற்கு அதிமுகவின் பலம் சரிந்து காணப்படுகிறது. இப்போது இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் அறிவிக்கப்பட்டுள்ளதால் எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு பிறகான நடவடிக்கையை யோசித்தார். அதன்படி தேர்தல் முடிவடைந்த பிறகு ரத்தின சபாபதி, கலைச்செல்வன் பிரபு மற்றும் கருணாஸ், தமிமுன் அன்சாரி ஆகியோர் அதிமுகவை ஆதரிக்காவிட்டால் கட்சி தாவல் சட்டப்படி தகுதி நீக்கம் செய்ய முதல்வர் எடப்பாடி முடிவு செய்துள்ளாராம். இந்த ஐந்து எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்தால் தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தி ஒன்பதாக குறையும். எனவே ஆட்சிக்கு தேவையான உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூற்று பதினைந்தாக இருந்தாலே போதும். ஏற்கனவே அதிமுகவிற்கு நூற்று ஒன்பது பேரின் ஆதரவு இருப்பதால் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஆறு தொகுதிகளில் வென்றாலே ஆட்சியை தக்க வைக்க முடியும் என எடப்பாடி கணக்கு போடுகிறார். எனவே திமுக தலைவர் stalin முதல்வராக வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு தொகுதிகளில் வென்றால்தான் சாத்தியமாகும். தற்போது திமுக கூட்டணியின் பலம் தொண்ணூத்தி ஏழாக உள்ளது. இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக வென்றால் நூற்று பதினெட்டு என்கிற ஆட்சி அமைக்க தேவையான majority எண்ணை சேர்க்க முடியும். எனவே இந்த தேர்தல் எடப்பாடிக்கு மட்டுமல்ல stalin உக்கும் பெரும் சிக்கலான தேர்தல்தான்.